Welcome to Sheeja's Talk. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு வருடம் வரை உணவில்லாமல் உயிர் வாழக்கூடிய ஒரு உயிரினத்தை பற்றி தாங்க. ஒரு உயிரினம் உணவில்லாமல் ஒரு வருடம் கூட உயிர் வாழுமாம். இது உயிர் வாழ்வதற்கு நீர் கூட தேவையில்லையாம், ஈரப்பதம் மட்டும் அவசியமாம். அதுபோல இந்த உயிரினம் ஆறு நாட்கள் கூட மூச்சை இழுத்து வைத்துக் கொள்ளுமாம். எந்த மேற்பரப்பிலும் எளிதாக ஏறிவிடுமாம். இந்த உயிரினம் பல வருடங்களுக்கு முன்பு வரை வெறும் அறுநூறு வகைகள் மட்டுமே இருந்ததாம். ஆனால் தற்போது ரெண்டாயிரம் வகைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. மற்ற உயிரினங்களுக்கு பத்து மடங்கு ஆக்சிஜன் வேண்டுமென்றால் இவற்றிற்கு அதில் ஒரு மடங்கு இருந்தாலே போதுமாம். அதனாலேயே நமக்கு மிகவும் அறியப்பட்ட உயிரினமாகவும் அழியாத உயிரினமாகவும் இருந்து வருகிறது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், யோசிக்கிறீங்களா எந்த உயிரினமாக இருக்கும்னு? அதுதாங்க தேள். தேள் தாங்க மேற்சொன்ன அனைத்திற்குமான விடை. மேலும் இது போல சுவாரஸ்யமான விஷயங்களை அறிந்து கொள்ள Sheeja's Talk சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.